ஓப் காலேஜ் பக்கத்தில் இருக்கிற ம- மணிஷ் தேட்டரில் கபாலி படத்துக்காக நான் போயிருந்தேன். போய் டிக்கெட் கேட்டப்போ ஒரு கார் பார்க்கிங் ஒரு ரிசர்வேஷன் டிக்கெட்டை வந்து பத்து ரூபா டிக்கெட்டை வந்து நூறுரூவான்னு சொல்லி விற்கிறாங்க. இது அந்த ஒரு தேட்டரில் மட்டும் இல்லை, கோவை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தேட்டர்லேயுமே வந்து கவுண்டரில் வந்து தேட்டரில் நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிகமான கட்டணத்தை விற்று பொதுமக்களோடைய வரிப்ப பொதுமக்களோட பணத்தை வந்து சுரண்டுறாங்க. இது சம்மந்தமாக இப்போ சமீபத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மாவட்ட கலெக்டரை நான் சம் சந்தித்து வாய்மொழியாக சொன்னப்போ அவர் வந்து இது சம்மந்தமாக ஒரு புகார் கொடுன்னு சொன்னார். நான் இப்போ புகார் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லை.
வீடியோ பாரு, நல்லா இருக்கு, அனுப்பிச்சு விட்றேன்.